என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லா தேர்வுக்கு வந்து சிறப்பாக தயாராகிட்டு இருக்கீங்க. நீங்கள் தேர்வில் நல்லபடியாக தேர்ச்சி அடைவதற்கு Arul Classroom சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம செல் பாடத்துக்குரிய முக்கியமான ஐம்பது Q and A தான் கேட்க போகிறோம். ஏற்கனவே போன வீடியோவில் செல் பாடத்துக்கோட பாடச் சுருக்கம் பார்த்தோம். அந்த பாடச் சுருக்கத்திலிருந்து தேர்வுக்கு வரக்கூடிய முக்கியமான ஐம்பது வினாக்கள் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வினாவை நீங்கள் பார்க்கும்போதே மார்க் போட்டே வாங்க. இதில் நாற்பது மார்க் மேலே எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஷுவராக இந்த பாடத்தில் தரவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் TET தேர்வுக்கான பாடங்களை எளிமையாகவும் அதற்குரிய வினாத்தாளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு நல்ல முறையில் இந்த வருஷம் TET தேர்ச்சி அடையணும்னு சொல்லிட்டு மறுபடியும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். உயிரினத்தின் அடிப்படை செயலலகு எது? பாக்டீரியா, செல், நுண்ணுயிரி, அணு. The answer is cell. ஒரு செல்லால் ஆன உயிரினங்கள் எவை? கிளாமிடோமோனஸ், பாக்டீரியா, அமீபா, மேற்கண்ட அனைத்தும். ஆன்சர் is மேற்கண்ட அனைத்தும். தாவர செல்லில் செல் சவ்விற்கு வெளியே சுற்றி கூடுதல் அடுக்குகளை கொண்டிருப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? செல் சுவர், சைட்டோபிளாசம், உட்கரு, திசு. The answer is செல் சுவர். உட்கருவின் உள்ளே திரவம் எவ்வாறு அழை அழைக்கப்படுகிறது? அணுக்கரு திரவம், நியூக்ளியோபிளாசம், நுண்குமிழிகள், A and B. The answer is A and B. செல்லை பாதுகாக்கவும் அதன் வடிவத்தை நிலைப்படுத்தவும் பயன்படுத்துவது எது? பசுங்கணிகம், செல் சுவர், உட்கரு, பெரிய குமிழ்கள். The answer is செல் சுவர். செல்லின் கட்டுப்பாட்டு மையம் மற்றும் பெரிய செல் உறுப்பு எது? பசுங்கணிகம், செல் சுவர், உட்கரு, பெரிய குமிழ்கள். The answer is உட்கரு. ஆர்என்ஏவை பெற்றவை மற்றும் புரோட்டீன் மற்றும் பாலிபெப்டிகளை ஒன்றிணைப்பது எது? ரிபோசோம், சைட்டோபிளாசம், கோல்கி உடலம், எண்டோபிளாச வலைப்பின்னல். The answer is ribosome. பல்வேறு வகையான தாவரங்கள் வெவ்வேறு வண்ணங்களை கொண்டுள்ளதற்கு காரணம் எது? சென்ட்ரியோல்கள், கோல்கை உறுப்புகள், நுண்குமிழிகள், கணிகங்கள். The answer is கணிகங்கள்.
ஒரு செல்லின் உள்ளே பல மிகச்சிறிய அமைப்புகள் உள்ளன. எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நுண்ணுறுப்புகள், திசு, உறுப்பு, நுண்ணுயிரி. The answer is நுண்ணுறுப்புகள். மனித உடல் எந்த செல்களால் ஆனது? விலங்கு செல், தாவர செல், நுண்ணுயிரி, கூட்டுயிரி. The answer is விலங்கு. பல் பல செல் உயிரினங்களில் செல்கள் எதுவாக அமைக்கப்பட்டுள்ளன? திசுக்கள், உறுப்புகள், உறுப்பு மண்டலங்கள், மேற்கண்ட அனைத்தும். மேற்கண்ட அனைத்தும். பெரும்பாலான யூகரியோட்டிக் செல்களில் காணப்படும் அமைப்பு எது? செல் சவ்வு, சைட்டோபிளாசம், உட்கரு, திசு. உட்கரு. உயிரினங்களின் அடிப்படை அமைப்பு மற்றும் செயலலகு எது? செல், திசு, உறுப்பு, நீர். The answer is cell. தாவரங்கள் உறுதியாகவும் நேராகவும் இருக்க அனுமதிப்பது எது? பிளாஸ்மா டெஸ்மாட்டா, செல்லுலோஸ், செல் சுவர், சைட்டோபிளாசம். The answer is cellulo cellulose. கீழ்கண்டவற்றுள் சைட்டோபிளாசம் பற்றிய சரியான கூற்று எது? The answer is அனைத்தும் சரி. தட்டையான அல்லது குழாய் போன்ற பைகளால் உருவாக்கப்பட்ட உட்புறச் சவ்வு ரைபோசோம்கள் இணைந்து புரத சேர்க்கைக்கு உதவும் உறுப்பு எது? The answer is என்டோபிளாச வலைப்பின்னல். செல்லின் இயக்க பகுதி அல்லது செல் இயக்கத்தின் பகுதி எது? பிளாஸ்மாடெஸ்மாட்டா, செல்லுலோஸ், செல் சுவர், சைட்டோபிளாசம். Answer is cytoplasm. எந்த ஒரு வகை செல்லுக்குள் செல் பிரிதல் அடைந்து பெருக்கம் அடைந்து வளர்ச்சியடையும் திறன் உடையது எது? சைட்டோபிளாசம், உட்கரு, மூலச்செல்கள், ரிபோசோம். ஆன்சர் is மூலச்செல்கள். உடலின் பல்வேறு பகுதிகளுக்கு ஆக்சிஜன் எடுத்துச் செல்வது மற்றும் அப்பகுதியிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை சேகரிக்கும் செல் எது? நரம்பு செல்கள், தசை செல்கள், எபிதீலிய செல்கள், இரத்த சிவப்பு செல்கள். ஆன்சர் is இரத்த சிவப்பு செல்கள். கருவிலிருந்து பெறப்படும் மூலச்செல்கள் எந்த செல்லாக மாறக்கூடியது? இரத்த செல்கள், நரம்பு செல்கள், தசை செல்கள் அல்லது சுரப்பி செல்கள், மேற்கண்ட அனைத்தும். ஆன்சர் is மேற்கண்ட அனைத்தும். கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எது? ஆன்சர் is அனைத்தும் சரி. டேஷ் என்றழைக்கப்படும் சிறிய துவாரத்தின் மூலம் ஒவ்வொரு செல்லும் அதன் அருகில் உள்ள செல்களுடன் இணைந்து கொள்கிறது. பிளாஸ்மா டெஸ்மாட்டா, செல்லுலோஸ், செல் சுவர், சைட்டோபிளாசம். ஆன்சர் is plasmodesmata. குறைந்த பணிகளை மேற்கொள்ளும் செல்களை விட மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும் செல்கள் எந்த ஒரு பொருளை கொண்டுள்ளன? பசுங்கணிகங்கள், மைட்டோகாண்ட்ரியா, புரோட்டோபிளாசம், நுண்குமிழிகள். Answer is mitochondria.
உயிரினங்களில் உடலில் காணப்படும் உறுப்பு மண்டலங்கள் எவை? சுவாச மண்டலம், சீரான மண்டலம் மற்றும் கழிவு நீக்க மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், மேற்கண்ட அனைத்தும். The answer is மேற்கண்ட அனைத்தும். உடலின் செயல்களை ஒருங்கிணைத்தல் மற்றும் செய்தி பரிமாற்றம் போன்ற செயல்களை செய்யும் செயல் எது? நரம்பு செல்கள், தசை செல்கள், எபிதீலிய செல்கள், இரத்த சிவப்பு செல்கள். ஆன்சர் is நரம்பு செல்கள். தற்கொலை பை என என்று அழைக்கப்படும் செல் உறுப்பு எது? எண்டோபிளாச வலைப்பின்னல், ரைபோசோம், லைசோசோம், பசுங்கணிகம். The answer is lysosome. கணிகத்தின் வகைகள் எவை? வண்ணக்கணிகம், வெளிர்கணிகம், நுண்கணிகம். A and B. The answer is A and B. உட்கருவின் உள்ளே உள்ள திரவம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அணுக்கரு திரவம், நியூக்ளியோபிளாசம், நுண்குமிழிகள். The answer is A and B. செல் அமைப்பு பெற்றுள்ள பொதுவான அமைப்புகள் எவை? செல் சவ்வு, சைட்டோபிளாசம், உட்கரு, மேற்கண்ட அனைத்தும். The answer is மேற்கண்ட அனைத்தும். சவ்வால் சூழப்பட்ட பைகள் ஒன்றுமேல் ஒன்று அடுக்கி வைக்கப்பட்டு சுரப்பிக்குழலுடன் அமைந்துள்ள அமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சென்ட்ரியோல்கள், கோல்கை உறுப்புகள், நுண்குமிழ்கள், கணிகங்கள். The answer is Golgi உறுப்புகள். செல்லின் முதன்மையான செரிமான பகுதி எது? எண்டோபிளாச வலைப்பின்னல், ரைபோசோம், லைசோசோம், பசுங்கணிகம். The answer is lysosome. கரிம கனிம வேதி மூலக்கூறு மற்றும் நீர்செல் உறுப்புகளுக்கு ஆதரவு வழங்குவது எது? பசுங்கணிகம், செல் சுவர், உட்கரு, பெரிய குமிழ்கள். The answer is பெரிய குமிழ்கள். செல் சவ்வு உள்ளடக்கியது. உட்கருவை தவிர செல்லின் அனைத்து பகுதியிலும் காணப்படும் உறுப்பு எது? ரிபோசோம், சைட்டோபிளாசம், கோல்கி உடலம், எண்டோபிளாச வலைப்பின்னல். The answer is cytoplasm. Golgi உறுப்புகள் எந்த பணிகளை செய்கிறது? நொதிகளை சுரப்பது, உணவு செரிமானம் அடையச் செய்வது, உணவிலிருந்து புரதத்தை பிரித்துச் செல்லும் உடலுக்கும் வலு சேர்ப்பது, மேற்கண்ட அனைத்தும். ஆன்சர் is மேற்கண்ட அனைத்தும்.
சூரியனின் ஒளியாற்றலை பெற்று வேதி ஆற்றலாக மாற்றி உணவு தயாரிக்கும் உறுப்பு எது? பசுங்கணிகம், மைட்டோகாண்ட்ரியா, புரோட்டோபிளாசம், நுண்குமிழிகள். The answer is பசுங்கணிகம். செல்லின் ஆற்றல் ஆற்றல் மையமாக உள்ளவை எது? பசுங்கணிகம், மைட்டோகாண்ட்ரியா, புரோட்டோபிளாசம், நுண்குமிழிகள். மைட்டோகாண்ட்ரியா. சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல் என்பது ரைபோசோம்கள் இணைந்திருப்பதால் புரதச்சேர்க்கை உதவுகிறது. மென்மையான எண்டோபிளாச வலைப்பின்னலில் ரைபோசோம்கள் அற்று காணப்படுகிறது. ஆன்சர் is கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு சரியானவை. சைட்டோபிளாசத்துக்குள் தட்டையான அல்லது குழல் போன்ற பைகளால் உருவாக்கப்பட்ட உட்புறச் சவ்வு எது? எண்டோபிளாச வலைப்பின்னல்கள். சுருங்கி விரிவடையும் தன்மையால் தசைகளின் இயக்கத்திற்கு உதவும் செல் எது? நரம்பு செல்கள், தசை செல்கள், எபிதீலிய செல்கள், இரத்த சிவப்பு செல்கள். ஆன்சர் is தசை செல்கள். கோள அல்லது குச்சி வடிவிலான இரட்டை சவ்விலான நுண்ணுறுப்பு எது? பசுங்கணிகம், மைட்டோகாண்ட்ரியா, புரோட்டோபிளாசம், நுண்குமிழிகள். The answer is mitochondria. கொழுப்புகள், ஸ்டீராய்டுகள் ஆகியவற்றை தயாரிப்பதிலும் கடத்துவதிலும் பங்கு கொள்வது எதனுடைய பணி? எண்டோபிளாச வலைப்பின்னல், ரைபோசோம், லைசோசோம், பசுங்கணிகம். The answer is எண்டோபிளாச வலைப்பின்னல்கள். உடலின் மேற்பரப்பை மூடி பாதுகாக்கும் செல் எது? நரம்பு செல்கள், தசை செல்கள், எபிதீலிய செல்கள், இரத்த சிவப்பு செல்கள். The answer is எபிதீலிய செல்கள். அறிவியல் அறிஞர்கள் மற்றும் மருத்துவர்கள் சில நோய்களை குணப்படுத்தவும் தடுக்கவும் மூலச்செல்களை பயன்படுத்தி வருகின்றனர். அதற்கு உதாரணம் முதுகுத்தண்டில் ஏற்படும் காயம். The answer is கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. செல் சவ்வு என்று அழைக்கப்படும் சவ்வு எது? எண்டோபிளாச சவ்வு, பிளாஸ்மா சவ்வு, எபிதீலிய சவ்வு. The answer is plasma சவ்வு. செல்லில் உள்ள நுண்ணுறுப்புகள் மற்றும் அமைப்புகள் எவை? எண்டோபிளாச வலைப்பின்னல், நுண்குமிழிகள், ரைபோசோம், கொள்கை உறுப்புகள், லைசோசோம், மைட்டோகாண்ட்ரியா, சென்ட்ரியோல், பசுங்கணிகம், பிளாஸ்மா சவ்வு மற்றும் செல்சுவர். மேற்கண்ட அனைத்தும். The answer is மேற்கண்ட அனைத்தும். செல்லின் உள்ளே இது எல்லாமே இருக்கு. ஸோ அதனால மேற்கண்ட அனைத்தும். மனிதர்கள் மற்றும் பிற விலங்குகள் எந்த திசுக்களால் உருவாக்கப்படுகின்றன? நரம்பு திசு, எபிதீலிய திசு அல்லது இணைப்பு திசு, தசை திசுக்கள், மேற்கண்ட அனைத்தும். மேற்கண்ட அனைத்தும்.
மைட்டோகாண்ட்ரியா பற்றிய சரியான கூற்று எது? இது ஒரு செல் சுவாச உறுப்பு. செல்லுக்கு அடினோசின் ட்ரைபாஸ்பேட் என்ற மூலக்கூறினை வழங்குகிறது. செல்லில் சக்தியை வழங்குவதற்காக உதவுகிறது. மேற்கண்ட அனைத்தும். ஆன்சர் is மேற்கண்ட அனைத்தும். சூரிய ஆற்றலிலிருந்து உணவு தயாரிக்கக்கூடிய ஒரே நுண்ணுறுப்பு எது? பசுங்கணிகம், மைட்டோகாண்ட்ரியா, புரோட்டோபிளாசம், நுண்குமிழிகள். ஆன்சர் is பசுங்கணிகம்.